இந்த பேய் பேர் தான் ஆய் பேய். யார் யாரெல்லாம் காலையில டாய்லெட் இருக்காம போறீங்களோ அவங்க வயிற்றுக்குள்ள இருக்கிற பூச்சியை பார்க்கறதுக்கு இவ ஒரு கண்ணாடி வச்சிருப்பா. அந்த கண்ணாடி வழியா உங்க வயிற்றுக்குள்ள பூச்சிய பார்த்துட்டா அவ்வளவுதான், உங்க வயித்த கட்டுச்சி அதுக்குள்ள இருக்கிற பூச்சிய சாப்பிட்டுருவா. இவன் பேரு தான் குணா. காலையில எந்திரிச்சது லேட்டு. அறக்க பறக்க குளிச்சு அதுக்குள்ள ஸ்கூலுக்கு கிளம்பி சாப்பிட உட்காந்துட்டான்.
ஏன்டா அதுக்குள்ள கிளம்பிட்ட? காலையில மோஷன் இருக்கவே இல்லை.
அதெல்லாம் இல்லம்மா, நாளைக்கு பாத்துக்கலாம்.
சொல்லிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான்.
இப்படி டெய்லி மோஷன் போகாம போனேன்னா வயிற்றுக்குள்ள பூச்சி புழுவெல்லாம் இருக்கும். சொல்றத கேக்குறானா பாரு.
இப்போ ரோட்ல அந்த ஆய் பேய் உட்கார்ந்துருக்கு. கண்ணாடியை வச்சுட்டு ஒவ்வொருத்தர் வயித்தையும் ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த குணா காலையில ஆய் போகாததுனால அவனோட வயித்துக்குள்ள நிறைய பூச்சி இருக்கு. அத இந்த ஆய் பேய் தான் கிட்ட இருக்கிற கண்ணாடி வழியா பார்த்துடுச்சு. இப்போ அவன் தனியா போய்கிட்டு இருக்கிறப்போ அவனை எத்தி படுக்க வச்சு அவன் வயித்துல இருக்க பூச்சி எல்லாம் சாப்பிட்டுருச்சு. காலையில டாய்லெட்ல உட்காந்துருக்கிறான். ஆனா அவனுக்கு ஆய் வரவே இல்லை. ஏன்னா ஸ்கூலுக்கு ஒரு லிட்டர் பாட்டில் கொண்டு போவான், ஸ்கூல்ல குடிக்கவே மாட்டான். வீட்டுக்கு அப்படியே முழுசா கொண்டு வருவான். இதனால அவன் டெய்லி ஆயிருக்கவே மாட்டான். அவன் வயிற்றுக்குள்ள ஃபுல்லா பூச்சியும் புழுவுமா இருக்கும். இத அவன் பிளே கிரவுண்ட்ல தனியா விளாண்டுகிட்டு இருக்கிறப்போ இந்த ஆய் பேய் பார்த்துருச்சு.
அவனோட வயித்தை கடிச்சு அவன் வயித்துல இருக்கிற பூச்சிகளையும் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு.
குழந்தைகளா, நீங்களும் டெய்லி மோஷன் இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்க வயிற்றுக்குள்ள நிறைய பூச்சிகள் ஓடும். அதை நான் சாப்பிட்றதுக்காக வருவேன். உங்க வயித்தை கிழிச்சு அந்த பூச்சை எடுத்துருவேன். ஜாக்கிரதை.